இந்த டிஷ் பண்ணுறதுக்காக நான் வந்து நாட்டுக்கோழி தான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு அது கூட ஒரு எக்கு, ஒரு ஸ்பூன் உப்பு, காஷ்மீர் மிளகாய்த்தூள், நார்மல் மிளகாய்த்தூள், அப்புறம் வினிகர், மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, பெப்பர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு எல்லா பக்கமும் பைண்ட் ஆகிற மாதிரி ரெடி பண்ணி ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுருங்க. நல்லா ஊற அந்த சாஃப்டாயிரும் சிக்கன். நீங்கள் பிராய்லர் சிக்கனில் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பில் கடாயை வச்சுட்டு நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லா சிக்கனையும் ரெண்டு பேட்சாக போட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா செவக்க செவக்க பொரிச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான். அப்புறம் திருப்பி அதே கடாயில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சமாக எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு, வெங்காயம், கேப்சிகம், பச்சை மிளகா, வத்தல் ஒவ்வொன்று சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு, ரெட் சில்லி சாஸ் தான் சேர்த்துக்கோங்க. நான் க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் டொமேட்டோ சாஸு, நம்ம பொரிச்சு வச்ச சிக்கனு எல்லாத்தையும் டாஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்கிட்டிங்கன்னா சில்லி சிக்கன் அவ்வளோ சூப்பராக தயாராகிடும். கட்டாயம் இந்த தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சவங்க ஹோமி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்கம் உங்கள் வீட்டிலும் உங்கட்டும். வாழ்க வளமுடன்.